அன்றைக்கு தாவீதை கண்டுபிடித்த தேவன் உங்களையும் என்னையும் இந்த நாளிலே கண்டுபிடித்திருக்கிறார். அப்படி கண்டுபிடித்தது எதற்கு அப்படின்னா, சத்துருக்களின் தலையை நசுக்குவதற்கு, சத்துருக்களின் கிரிகளை நொறுக்குவதற்கு, எல்லா விதமான ஆசீர்வாதத்தையும் நன்மைகளையும் கெடுத்து தேசங்களை பாழாக்கி கொண்டிருக்கக்கூடிய சத்துருக்களினுடைய கிரிகளை முறியடிப்பதற்காக கர்த்தர் ஒரு விசேஷித்த அபிஷேகத்தினாலே கர்த்தர் உங்களை நிரப்ப விரும்புகிறார். இன்றைக்கு ஆண்டவருடைய பாதத்திலே ஏன் என்னை அழைக்க வேண்டும், ஏன் என்னை தெரிந்தெடுக்க வேண்டும், ஏன் கர்த்தர் என்னோடு கூட பேச வேண்டும், ஏன் இப்படிப்பட்டதான அனுபவங்களை ஆண்டவர் எனக்கு கொடுக்கிறார்? கண்களை மூடினாலே ஜெபிக்கும் போதே சில வகையான உருவங்கள் வந்து உங்களை பயமுறுத்துகிறதை போல சில உருவங்கள் சில கண்களுக்கு உங்களுக்கு முன்னாடி வந்து நிக்குதே, இது ஏன், இது எப்படிப்பட்டதான காரியங்கள் ஏன் இருக்குதுன்னு சொல்லி ஆண்டவருடைய பாதத்திலே கேள்வியோடு நிற்கிற உங்களுக்காக தான் ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஒரு யுத்த புருஷனாக, ஒரு யுத்த புருஷியாக கர்த்தர் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். நீங்கள் தேவனுடைய யுத்த சேனையில நிற்கிற ஒரு யுத்த வீரர்களாக கர்த்தர் உங்களை முன்குறித்திருக்கிறார். அதனாலதான் நீங்க பார்க்கிற நேரங்கள்ல எல்லாமே சில தரிசனங்கள் வித்தியாச வித்தியாசமா வருது. அதை நீங்க ஒரு சிலர் இடத்துல சொல்றீங்க, சொல்லுகிற பிள்ளைகளுக்கும் நீ சொல்லுகிற காரியங்கள் இப்படிப்பட்டதாக இருக்காதுன்னு சொல்லி சிலரால் அதை புரிந்து கொள்ள முடியாத நிலைமையிலையும் நீங்க நின்று கொண்டு இருக்கிறீங்க. அதனால நிறைய கேள்வி உங்களுக்கு வருது, இந்த தரிசனத்தை உண்மையிலேயே கர்த்தர் தான் காண்பிக்கிறாரா? அப்படிப்பட்ட ஒரு கேள்வியோட தான் ஆண்டவருடைய பாதத்துல நீங்க காத்து கொண்டு இருக்கிறீங்க. ஆனா உங்களோட தான் ஆண்டவர் பேசுகிறார். உங்களுக்கு கொடுத்திருக்கிறது யுத்த அபிஷேகம்.